Bus run ஆகிட்ருக்கா? எந்த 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 கெப்பாசிட்டி எவ்வளோ ரன் ஆகிட்ருக்கு அது போகணும்?
நாங்கள் ஏற்கனவே அதுக்கு இப்போ விளக்கம் கொடுத்துருக்கோங்க. ப்ரெஸ் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆப்ரேஷன் போயிட்டு இருக்குதுங்க. எல்லா டிப்போயிலும் எல்லா எல்லா ரூட்லையுமே எல்லா டிப்போயிலுமே வண்டிகள் முழுவதுமாக இயங்குதுங்க.
ஓகே ஓகே சார். இல்லை, நிறைய இடத்துல வந்து அவுட் சைட்லலாம், அதாவது சென்னை புறநகர் பகுதியிலலாம் வந்துட்டு பே போதிய பேருந்துகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயணிகள் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
இல்லை, அது தெரியலைங்க எனக்கு. நம்ம மாநகர போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்து எல்லையில் இருக்கக்கூடிய அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டிருக்குதுங்க அனைத்து ரூட்லையும்.
ஆ இல்லை சார், நான் சொல்கிறது இப்போ எம்டிசி பஸ் தான். எம்டிசி பஸ் தான் கனெக்டடாக வந்துட்டு நம்ம சென்னை அவுட்டருக்கும் லைக் குரோம்பேட்டை, இப்போ பல்லாவரம் அந்த மாதிரி தாம்பரம் இந்த ஏரியாவுக்கும் இங்கே நம்ம கோயம்பேட்டில் இருந்தால் ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி பஸ்ஸஸ்லாம் வந்து கம்மியாக ப போகிறதா சொல்லிட்டு இருக்கு.
என்ன கம்மியாக போகிறதா?
ம் ம் ஆ
இல்லைங்க, அது உண்மை இல்லைங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இயங்குது. எல்லா கனெக்டிங் பஸ்ஸஸாக இருந்தாலும் சரி, அதர் டிப்போஸில் இருக்கிற பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் இயங்குதுங்க. எங்கேயும் ஒரு பஸ் இயங்காத ஒரு சூழ்நிலை இல்லைங்க.
சார், அதே மாதிரி இப்போ தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு சார், எல்லா பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு வந்து இது டிரைவர்ஸு கண்டக்டர்ஸ்லாம் எந்த அளவுக்கு வந்து?
இல்லை, அந்த டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அதை ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துடுவோம். Thank you. Right.
Okay sir, thank you thank you.